அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. மனிதன் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். திறமை, நான் ரொம்ப திறமைசாலின்னு சொல்லுவான். திறமை என்பது இறைவன் உனக்கு கொடுத்தது. அதனால் எப்பொழுதும் அடக்கமாக இருக்கணும். நான் பெரிய திறமைசாலி அப்படின்னு ஆடக்கூடாது. அதுமாரி புகழ், என்னகிட்ட இல்லாத புகழா, புகழ் மிக்கவன் நான், பணத்தால் புகழ் மிக்கவன், பொருளால் புகழ் மிக்கவன், இப்படி சில பேர் புகழ்ச்சியில் அலைவாங்க. புகழ்ச்சி, புகழ் என்பது மனிதர்கள் உனக்கு கொடுக்குறது. அதனால் நீ என்ன பண்ணணும்? புகழ் வந்தோன்னு ஆடக்கூடாது, நன்றியோடு இருக்கணும். அகம்பாவம் அதுதான் ரொம்ப பெருசு. தனக்குத்தானே உண்டாகிறது தான் அகம்பாவம். என்னை போல் யாருமே கிடையாதியா அப்படின்னு சொல்கிறான் பார்த்தியா, அதுதான் அகம்பாவம். மனிதனுக்கு எப்பொழுதுமே வரக்கூடாத ஒன்று அகம்பாவம். அகம்பாவத்தால் அழிஞ்சவங்க நிறைய பேர். மூன்றே விஷயந்தாங்க. திறமை இறைவன் தந்தது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? அடக்கமாக இருக்கணும். திறமையை எங்கே காமிக்கணுமோ அங்கே காமிச்சு அடக்கத்தோடு இருக்கணும். புகழ் மனிதர்கள் தருவது, அதனால் நம்ம நன்றியோடு இருக்கணும். அகம்பாவம் நமக்கு நாமே உருவாவது. அதனால் என்ன பண்ணணும்? நான் என்ற அகந்தை இல்லாமல் வாழ வேண்டும். நான் என்ற அகந்தை இல்லாமல் வாழ்கின்ற அத்தனை பேருமே வெற்றியாளன்தான். அகந்தை இல்லாத மனிதனை தான் ஆண்டவனுக்கு பிடிக்கும். அதனால் மனிதர்களே, அகந்தை இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மனதாலும் செயலாலும் உடலாலும் அகந்தை இல்லாமல் இருங்கள். நீங்கள் ஆனந்தமாக வாழலாம். பேசிக்கொண்டிருப்பது அனைவரும் ஆனந்தமாக வாழ்க என்று தினமும் சொல்லிக்கொண்டே இருக்கும் உங்கள் வெற்றிக்கனி சுவாமிகள். அனைவரும் ஆனந்தமாக வாழ்வோம்.